Hi friends, welcome to Valli lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த விளாக் தான். காலைல 11:30லேருந்து நைட்டு 9 மணி வரையும் இந்த விளாக்கில் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். முருகருக்கு மொத்தம் எத்தனை வாரம் நீங்கள் வெத்தலை தீபம் போடுவீங்க, அது இல்லாமல் முருகருக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணுவீங்க, வீடெல்லாம் தொடப்பீங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வெத்தலை தீபம் ஸ்டார்ட் பண்ணப்போ 9 வாரம் வந்து தொடர்ந்து வந்து போட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து வார வாரம் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் என்னோடய நேரத்தை பொறுத்து. செவ்வாய்க்கிழமை வர கோர டைமில் தான் வந்து போடணும். அது டைம் வந்து நான் சொல்கிறேன். காலைல 6 to 7, மதியானம் 1 to 2, சாயந்தரம் 8 to 9. அந்த 3 டைமில் வந்து உங்களுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து எப்போதுமே வந்து 1 to 2 தான் வந்து மதியானம் டைமில் வந்து போடுவேன். எனக்கு அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒவ்வொரு வாரம் வந்து மாற்றி மாற்றி போட்டுக்குவேன். நீங்கள் வார வாரம் என்ன நெய்வேத்தியம் வந்து வைப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. நான் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எப்போதையுமே வந்து வைப்பேன். அது இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அன்றைக்கி வந்து பால் வந்து சீனி நிறைய போட்டு காய்ச்சி வைப்பேன். அது இல்லாமல் வார வாரம் வந்து பழம் இருந்துச்சு அப்படின்னா பழம் வைக்கலாம். இல்லைனா நம்மளால் முடிஞ்சது பொட்டுக்கடலையும் நாட்டு சக்கரையும் கூட வைக்கலாம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து வச்சு சாமி வந்து பிரசாதம் வந்து சாமி கும்பிட்டு இருக்கிற பிரசாதத்தை வந்து என்ன பண்ணலான்னு கேட்பீங்க. அதை வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி கொடுத்து சாப்பிடலாம். வார வாரம் அபிஷேகம் பண்ணுவீங்களா, எத்தனை அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து 3 அபிஷேகம் வந்து எப்போதுமே வந்து பண்ணுவேன். வார வாரம் வந்து நம்மளால் முடிஞ்சால் பண்ணுவோம். இல்லைனா வந்து நான் என்ன அன்றைக்கி இப்போ பண்ணுவேன் அப்படின்னா சஷ்டி அன்னைக்கு பண்ணுவேன், கிருத்திகை அன்னைக்கு பண்ணுவேன். இப்போ தைப்பூசம் அன்னைக்கு இன்னைக்கு, அதனால வந்து இன்றைக்கி வந்து 3 அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு முக்காலையில் எங்கள் வீட்டில் இருக்க ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து வச்சு சாமி சிலை வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு பால் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ வச்சு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு ஆரத்தி வந்து காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி திரும்பி கழுவிட்டு திரும்பி இதுலேயே வந்து 3 அபிஷேகம் வந்து பண்ணணும். நான் வந்து ஒவ்வொரு டைம் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு சாமி வந்து நல்லா வந்து பூ அபிஷேகம்லாம் வந்து பண்ணுவேன். ரெண்டாவதாக வந்து சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தேன். மூணாவதாக வந்து குங்கும அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து என்னோட வந்து மன நிம்மதியாக்கு ஏற்ற மாதிரி நல்லா 3 அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். நம்ம இஷ்டம்தான், என்றைக்கு வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து வார வாரம் முடிகிற அன்றைக்கி வந்து பண்ணுவேன். ரொம்ப முக்கியமான நாள் சஷ்டி கிருத்திகை அன்றைக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நான் அபிஷேகம் வந்து பண்ணிடுவேன். அது மாதிரி 6 வெத்தலை வந்து வச்சு 6 விளக்கு வச்சு சாமி கும்பிடுவீங்களான்னு கேட்டிங்க. இன்றைக்கி வந்து தைப்பூசம்னால 6 வெத்தலை வச்சு 6 விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மனநிறைவாக வந்து இன்றைக்கி வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. இந்த வெத்தலை என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்க. இந்த வெத்தலையை வந்து நான் கால்படாத இடத்துல வச்சு இங்கே வந்து ஆற்றுக்கால் இருக்குது அங்கே போய் போட்டுருவேன். நீங்கள் என்ன கால்படாத இடத்துல வந்து வச்சு எங்கே பூஜையோட குப்பையெல்லாம் போடுறீங்களோ அங்கே கொண்டு போய் போட்டுருங்க.
இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக திணை சேமியா பாயாசம் வந்து வச்சு நல்லபடியாக வந்து திருப்தியாக வந்து இன்றைக்கி வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. நான் சஷ்டிக்கு 6 நாள் வந்து விரதம் வந்து இருந்திருந்தேன். இன்றைக்கி வந்து 6வது நாள். இன்றைக்கி வந்து காலைல வந்து சாப்பிடலை. 11:30 மணிக்கு பூஜை ரூமில் வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தேன். பிள்ளைகளுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணி அப்படியே 1 to 2 கோரை டைமில் வந்து வெத்தலை தீபமும் வந்து நல்லபடியாக வந்து போட்டாச்சு. இன்றைக்கி 1:30 மணிக்கு தான் பூஜை வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. முருகருக்கு காமிக்கும் போது ஓம் சரவண பவ அப்படின்னு 6 தடவை வந்து மனசுக்குள்ள வந்து சொல்லுவேன். ஒரு டைம் வந்து கஞ்சி ஜஸ்ட் புக்கு வந்து படிப்பேன். இல்லை ஒரு டைம் வந்து முருகர் பாட்டை வந்து ஃபோனில் வந்து போட்டுவிட்டு அதை கேட்டுக்கிட்டே வந்து நான் சாமி வந்து கும்பிடுவேன். தைப்பூசம்னால பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் வந்து விட்டுருந்தாங்க. எல்லாருமே வந்து வீட்டில் வந்து இருந்தாங்க. அதனால வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பழனிக்கு வந்து போயிருந்தாங்க. இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி பிள்ளைங்களை வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து துண்ணூரெல்லாம் வந்து பூசி விட்டேன். பையன் வந்து டப்புன்னு வந்து காலில் வந்து விழுந்துட்டான். அவன் என்ன நினச்சான்னு தெரியல. சரி நல்லா இரு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டேன். நான் சொன்னேன், அவங்க அப்பத்தா ஐயா அப்பா இவங்க காலில் தான்ப்பா விழுகணும், அம்மா காலில் இன்றைக்கி விழுந்தது சரி, ஓயாமலாம் விழுகக்கூடாது ஓகேவா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நல்லபடியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு அடுத்து சமையல் வேலையை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திடீர்னு தான் பிளான் பண்ணி நடந்து வந்து பழனிக்கு வந்து போயிருந்தாங்க. நான் வந்து காலைல எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து சஷ்டி விரதம் 6 நாள் எடுக்கும்போது ஹஸ்பண்ட் என் கூட சேர்ந்து வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அழகர் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து போயிட்டு வருவோம், நம்மளால் பழனிக்கு தான் போக முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து பழனிக்கு வந்து எப்படியோ எதிர்பாராமல் வந்து பழனிக்கு வந்து கிளம்பிட்டாங்க. சரி நம்மளால தான் அழகர் கோயிலுக்கு போக முடியல போல இருக்குது, சரி பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணாங்க ஹஸ்பண்டு, நான் வந்துடுவேன்ப்பா, நீ வந்து வேலையை பாரு, சமைச்சு வை, வந்தோன்னே சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க வரதுக்கு வந்து எப்படி 4:30 மணி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்ட கையோடய வந்து சமைக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைங்களுக்கு பாலும் பழமும் வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு சேமியா பாயாசம் செஞ்சேன்னா அதை வந்து அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் சமைக்கும் போது உங்கள் பிள்ளைங்க வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் பண்ண மாட்டாங்க? கூட வந்து நம்பத்திக்கிட்டே இருப்பாங்க, பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க, நெய்யி நெய்யும்பாங்க. அதெல்லாம் வந்து சமாளித்து தான் வந்து என் வீடியோ வந்து நான் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து வேலையே வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அக்காவும் தம்பியும் தனித்தனியாக இருந்தால் கூட சண்டை போட மாட்டாங்க. அதுவும் லீவ் வந்துருச்சுன்னா போதும் 2 பேரும் ஒன்றா இருப்பாங்களா. அம்மா அதை பண்ணா அப்படின்னு அக்கா வருவா, தம்பி இதை அக்கா இதை செய்கிறா அப்படின்னு வருவாங்க. இப்படியே சமாளிச்சுக்கிட்டு தான் வந்து அன்றைக்கி டே வந்து ஓட்டினேன். கரெக்டாக அந்த சமையல் வேலையெல்லாம் வந்து முடிக்க 3 மணி ஆயிடுச்சு. எல்லா காயுமே போட்டு சாம்பார் வந்து இன்றைக்கி வந்து வச்சுட்டு வாழைக்காய் வறுத்திருந்தேன். இது கூடயே வந்து பாயாசம் காலைல சாமி பிரசாதமாக செஞ்சுருந்தேன்னா அந்த பாயாசம் வந்து வச்சுருந்தேன், திணை பாயாசம். இது கூடயே சாப்பாடு நல்லா சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். ஹஸ்பண்டு வந்து வந்துட்டாங்க. இந்த பேக் வந்து எனக்கு பழனிலேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சான், அதனால் பார்த்தேன் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. நானும் வந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா தான் வந்து மாட்டிக்கிட்டே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு வந்து குளிச்சுட்டாங்க. நாங்களும் வந்து சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்புனோம். வீட்டிலேருந்து கிளம்பவே 5:30 மணி ஆயிருச்சு. 5:30 மணிக்கு மேலே தான் வந்து வீட்டிலேருந்தே கிளம்புனோம். இங்கேருந்து நாங்கள் அழகர் கோயிலுக்கு போக 1 மணி நேரம் ஆகும். வண்டியில் தான் வந்து போயிருந்தோம். வண்டியிலே போவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வண்டியில் தான் வந்து கூட்டு போயிருந்தாங்க. அவங்க வரதுக்குள்ளே நான் பசங்க எல்லாருமே வந்து கிளம்பி தான் இருந்தோம். தண்ணி எல்லாமே வந்து மோந்து வச்சுட்டு ரெடியாக தான் இருந்தேன். பார்த்துக்கங்க அழகர் கோயில் மலை எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வழியில தான் நாங்கள் வண்டியில் வந்திருந்தனால நல்லா இருந்துச்சு.
இப்படி வந்து பழமுதிர் சோலைக்கு தான் வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ எங்கள்கிட்ட ஒரு வண்டி இருந்துச்சு. அப்போ வந்து பாப்பா வந்து ரொம்ப வந்து சின்ன பொண்ணு. அப்போ வந்து இந்த பார்க்கு சைடில் இருக்குது, அந்த பார்க்கில் தான் போய் ரொம்ப நேரம் வந்து இருப்போம். இந்த மலை மேலெலாம் வந்து போகவே முடியாது. ஒன்றும் இல்லைனா பஸ்ஸில் தான் போகணும், இல்லைனா வந்து நடந்து தான் வந்து போகணும். இந்த வண்டியெல்லாம் வந்து ஏறவே ஏறாது. இப்போ என்னென்னா ரோடை வந்து நல்லா அழகாக வந்து சைனிங் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஒரே ரோடாக போகிற மாதிரி புதுசாக இப்போ தான் கட்டியிருப்பாங்க போல இருக்குது. நல்லா இருந்துச்சு. ரோடெல்லாம் வந்து இப்போ நீட்டாகவே வந்து இருக்குது. அப்போ பக்கத்தில் போனப்போ தான் விசாரிச்சப்போ சொன்னாங்க, இப்போ அழகர் கோயிலில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து ரோடை வந்து நல்லா வந்து சரி பண்ணதாக சொன்னாங்க. எப்படியோ நம்மள்ட்ட புது ஸ்கூட்டி நல்லா வேறு நல்லா வந்து சைனிங்காக இருந்துச்சு. நல்லா வந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே வந்து மலை வந்து ஏறிட்டோம். தம்பிக்கு நல்லா விவரம் தெரிஞ்சு இப்போ தான் அந்த கோயிலுக்கு வந்து வராங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் போகணுமாம்பா, இன்னும் மேலே இருக்கா, மலை மேலெலாம் போவோமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தான். முருகர் மேலே இருக்காரா பார்க்க போவோண்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தோம். பேசிக்கிட்டே வந்தனால மேலே வந்தது தெரியலை. ஆனால் காலையில் சரியான கூட்டமாக இருந்துச்சாம் கோயில். நாங்கள் வந்து வண்டியை நிப்பாட்ட கூட இடம் இல்லைங்க. எவ்வளோ குயூவில் இருக்குது பாருங்கள். கரெக்டாக நாங்களும் கரெக்டாக வர்றோம். வந்ததுக்கப்புறம் கோயிலேருந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் இங்கே முருகரை பார்க்க வந்த இடத்துல எங்களுக்கு ஒரு surprise ஒன்று இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, யூடியூபர் ஒருத்தவங்க வந்து அவங்க ஃபேமிலியோட வந்து வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததுல வந்து ரொம்பவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன் அவங்க பேசுவாங்களா அப்படின்னு. ஆனால் நல்லாவே வந்து பேசுனாங்க. ரொம்ப வந்து சூப்பராக பேசுனாங்க. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கூட வாங்கி கொடுத்தாங்க. நாங்களும் வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு வந்து கூப்பிட்டோம். இல்லை இன்னொரு நாள் வரோம், நாங்கள் ஃப்ரெண்டுங்களோட வந்திருக்கோம் அப்படின்னாங்க. அவங்க வந்து நல்லா காமெடியெல்லாம் நிறைய வந்து பண்ணுவாங்க. அவங்களும் அவங்க நாத்தனாரும் சேர்ந்து வந்து நிறைய காமெடி நிறைய வீடியோஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ரீல்ஸ்லாம் கூட அந்த அண்ணா கூட வந்து சேர்ந்து நல்லா வந்து பண்ணுறாங்க. நானும் அந்த அண்ணா கூட சொல்லிட்டு வந்தேன், அண்ணா ரீல்ஸ்லாம் வந்து பண்ணுங்கண்ணா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க வந்து இன்னும் பண்ணுறம்மா, ரொம்ப சந்தோஷமா அவங்கள பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானுமே வந்து சொல்லிட்டு வந்தேன், ஆனால் நானும் யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்கேனே, சின்னதாக தான் வச்சிருக்கேன் அப்படின்னு. சின்னதாக பெருசாக வச்சிருக்கீங்களாம்மா, ஆரம்பிச்சிட்டிங்களாம்மா, நீங்கள் நல்லா வாங்கம்மா அப்படின்ற மாதிரி வாழ்த்துனாங்க. நிறைய பேர் வந்து அவங்க சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்க மில்லியன் சப்ஸ்கிரைபர் கிட்ட வச்சிருக்காங்க. அவங்களாம் நம்மள்ட்ட வந்து பேசுனதுல ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே வந்தோடனே வந்து நேராக வந்து அந்த தங்கத்தேர் வந்து வந்துச்சு. இந்த தங்கத்தேரை வந்து பார்க்கறதுக்காக வந்து நமக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணுமா ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு உட்காந்துருந்தோம். தங்கத்தேர் வந்து வந்தவங்க நல்லா வந்து சாமியை வந்து கும்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து பழனியில் வெள்ளித்தேர் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து வீடியோ வந்து எடுத்தேன். அவங்க வந்து கூட நான் எடுத்துறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. கோயிலில் வந்து உள்ளே வந்து நல்லா முருகரை வந்து சாமி கும்பிட்டு தேரையை வந்து பார்த்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்து அந்த சித்து சிஸ்டர் அவங்க ஃபேமிலியை வந்து பார்த்தோம். ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொரு டைம் வந்து எங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் எல்லோரும் வாங்க, நாங்களும் வர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
காலைல தான் கோயிலுக்கு போக முடியலன்னு சின்னதாக வருத்தமாக இருந்துச்சு. சாயந்தரம் பார்த்தா நமக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சிஸ்டர் தான் அவங்க. நிறைய பேருக்கு வந்து அவங்கள வந்து தெரியும். நிறைய பேர் அவங்க சேனலை வந்து பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கு வந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, காலைல நிற்க கூட இடம் இல்லை, இப்போ நைட்டு ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வரும்போது ஒரு டீ வந்து குடிச்சிட்டு மலை மேலேருந்து கீழே வந்து கருப்பரை வந்து கும்பிட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, தைப்பூசம் வீடியோ என்ன ஆச்சுங்க, நீங்கள் போடவே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி, ரொம்ப லேட் ஆயிருச்சு. வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.